பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைய கிறிஸ்துவ உலகத்தில் ஜனங்களை மோட்டிவேஷன் பண்ணக்கூடிய, உற்சாகப்படுத்தக்கூடிய பிரசங்கங்கள் மிகுந்து காணப்படுகிறது. ஜனங்களும் அதைத்தான் மிகவும் அதிகமாக விரும்புகிறார்கள். சீர்திருத்தலுக்குரிய, கடிந்து கொள்ளுதலுக்குரிய உபதேசம் வரும் பொழுது அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்வதற்கும் விரும்புவதில்லை. அப்படிப்பட்ட பிரசங்கங்களையும் கேட்பதையும் விரும்புவதில்லை. பிரியமான பிள்ளைகளே, தொடர்ச்சியாக ஒருவர் அல்லது பலர் உங்களை மோட்டிவேஷன் பண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று சொன்னால், உற்சாகப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள் என்று சொன்னால், அது உங்களை ஒரு போதையிலே வைத்திருக்கிறதுக்கு சமம். ஆரம்ப காலத்தில் அது மிகவும் நன்றாக இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் கடந்ததுக்கு பிறகு நீங்கள் தேவ பிரசன்னத்தை உணராமல் போகும்போது, தேவனுடைய நடத்துதல் உங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் போகும்போது, மிகவும் வருத்தப்பட வேண்டிய, விரக்தி அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் தள்ளப்படுவீர்கள். மோட்டிவேஷன் ஸ்பீச் ரொம்ப அவசியம். ஆனால் அதுவே காலம் பூராம் இருக்கக்கூடாது. அதை மட்டுமே நாம் விரும்புகிறோம் என்றால் போதையில் இருக்க விரும்புகிறோம் என்று சொல்லி அர்த்தம். ஒரு தகப்பனாருக்கு பல ஏக்கரில் பலவிதமான பழங்கள் நிறைந்த தோட்டம் இருந்ததாம். ஒரு நாள் தன்னுடைய சிறு மகனை அந்த தோட்டத்திற்குள்ளே அழைத்து சென்று அந்த தோட்டத்தின் மைய பகுதியிலே விட்டுவிட்டு இந்த தகப்பனார் ஓடி ஒளிந்து கொண்டாராம் ஒளிந்து கொண்டாராம். இந்த சிறுவன் என்னதான் பண்ணுறான் பார்க்கலாம், தன்னுடைய மகன் அப்படி என்று சொல்லி. இவன் தகப்பனை காணாதபடினால அழ ஆரம்பித்தானான். அப்பொழுது வேலைக்காரன் ஓடி வந்து அந்த சிறுவனை கட்டி தாங்கி, இங்கே பாருங்கள், மாம்பழம் இருக்குது, அதிலும் வெரைட்டி வெரைட்டியாக மாம்பழம் இருக்குது, கிரேப்ஸ் இருக்குது, ஜாக் ஃப்ரூட் இருக்குது, பைனாப்பிள் இருக்குது, மாதுளை இருக்கிறது, உனக்கு என்ன வேணும் நீ எடுத்து சாப்பிடு கண்ணு, நீ சாப்பிடு, இதெல்லாம் உனக்கு தான், இதெல்லாம் உனக்கு தான், நீ சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி அந்த வேலைக்காரன் சொன்னானா. ஆனால் அந்த சிறுவன் சொன்னானா, இல்லை இல்லை, இதெல்லாம் எதுவுமே எனக்கு வேண்டாம், இப்பொழுது எனக்கு தேவை என்னுடைய தகப்பன், இந்த தோட்டம் என் தகப்பனாருடையது, எனக்கு தேவை என்னுடைய தகப்பன், என் தகப்பன் என்னோடு இருப்பாரானால் இதெல்லாம் நான் அனுபவிக்க நான் கொடுத்து வைத்தவன், பிறந்த அதற்காகத்தான் நான் பிறந்திருக்கிறேன். ஆகவே என் தகப்பன் இல்லாத சூழ்நிலையில் எனக்கு இது வேண்டாம், வேலைக்காரரே, என் தகப்பன் எங்கே இருக்கிறார், அவர் எனக்கு வேண்டும் என்று சொல்லி அந்த பையன், அந்த சிறுவன் ஓ என்று கத்த ஆரம்பித்தானாம். அந்த சத்தத்தை கேட்ட உடனே தகப்பனார் உள்ள மகிழ்ந்து ஓடி வந்து அந்த மகனை கட்டி அணைத்து முத்தமிட்டு, ஆமேன், அவனை கொஞ்சி அவனோடு நேரத்தை செலவிட்டாராம். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள்? தேவன் உங்களுக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தர வல்லவராய் இருக்கிறார், அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தர வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி சொல்லி உற்சாகப்படுத்தக்கூடிய பிரசங்கத்தை கேட்டு மதிமயங்கி இருக்கிறீர்களா? அல்லது தேவனை உங்களோடு நீங்கள் வைத்திருக்கிறீர்களா என்பதை தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். தேவன் இல்லாத ஒரு வாழ்க்கை, அது எத்தனை ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் அது ஜீவன் இல்லாத ஒரு வாழ்க்கை. உங்களுக்கு கர்த்தர் உங்க கூட இருப்பாராக, உங்களை வழி நடத்துவாராக என்று சொல்லி நான் வாழ்த்துகிறேன். God bless you.